இனி வருகின்ற நாட்கள் உங்களுக்கு நல்லதே நடக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்குற ராசி தனுசு ராசி. தனுசு ராசி அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பான ராசி. வச்ச குறியில தப்பே இருக்காது. எந்த ஒரு விஷயத்தையும் நுணுக்கமாக ஆராயக்கூடியவங்க. குறி வச்சா அதில் ஏதாவது ஒரு பலன் கிடைக்கும். ஏன்னா இவங்களுடைய ராசி சின்னமே பார்த்திங்கன்னா வில்லு. வில்லு எப்படி ஒரு இடத்த நோக்கி பாயுதோ அது மாதிரி தான் இவங்களுடைய எண்ணங்கள் ஒரு குறிக்கோளை நோக்கி அதிகம் செயல்படக்கூடியவங்க இந்த தனுசு ராசி என்பர்கள். இவங்களுக்கு இந்த ஆனி மாதம் முப்பது நாட்களும் எப்படி அமைந்திருக்கு, இந்த ஆனி மாதத்தில் என்னென்ன நற்பலன்கள் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு, எதெல்லாம் உங்களுக்கு அதிர்ஷ்டமாக இருக்குது, எதெல்லாம் உங்களுக்கு பாதகமாக இருக்குது, எந்த விஷயத்தில் நீங்கள் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் ரொம்ப விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் தனுசு ராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில், நண்பர்கள் வகையில் யாராவது தனுசு ராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. தனுசு ராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க, உங்களுடைய இஷ்ட தெய்வ பெயர் என்ன, உங்களுடைய குல தெய்வ பெயர் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. ஜோதிட ரீதியாக உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருக்குது, ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். உங்களுடைய சுய ஜாதகத்தை பார்க்கணுன்னா கூட இந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. இந்த தனுசு ராசி அன்பர்களை பொறுத்தவரையில் இந்த ஆனி மாதத்தில் என்னென்ன நற்பலன்கள் கிடைக்கிறதுக்கு, உத்தராயணத்தில் ஆறாவது மாதமாக வரக்கூடியது இந்த ஆனி மாதம். பொதுவாகவே மாதாந்திர கிரகம் என்று சொல்லக்கூடிய சூரியன், செவ்வாய், புதன், சுக்கிரன் ஆகிய நான்கு கிரகங்கள் மாற்றத்தை வைத்து அந்த மாதத்தில் உங்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு ஜோதிட ரீதியாக கணிக்கப்படுது. சூரியன் ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு மாறுவதை வைத்து அந்த மாதத்தில் உங்களுடைய பலன்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத கணிக்க முடியும். இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த ஆனி மாதம் எந்த மாதிரியான பலன்களை கொடுக்க இருக்குது, இந்த மாதத்தில் எந்தெந்த விஷயம்லாம் உங்களுக்கு சாதகமாக இருக்குது, கிரகநிலை அமைப்புகள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத முதல்ல பார்க்கலாம் வாங்க. இந்த ஆனி மாதத்தை பொறுத்தவரையிலும் வருகின்ற நாட்களில் மேச ராசியில் சுக்கிரன், மிதுன ராசியில் புதன், குரு, சூரியன் என மூன்று கிரகங்கள் பயணிக்கிறது. சிம்மத்தில் செவ்வாய், கேது என இரண்டு கிரகங்களும், கும்பத்தில் சனி, ராகு என இரண்டு கிரகங்களும், மொத்தத்தில் இந்த ராகு கேது எல்லா கிரகங்கள்லையும் அடங்கியிருக்கு. இதனால் என்னென்ன நற்பலன்கள் நம்மளுடைய தனுசு ராசி என்பவர்களுக்கு அமைந்திருக்கு, இந்த காலகட்டத்தில் எந்தெந்த விஷயம்லாம் உங்களுக்கு சாதகமாக இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம்.
அனைத்து முயற்சியுமே வெற்றியாகக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாக இந்த ஆனி மாதம் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். குறிப்பாக ஜூன் இருபத்தி ரெண்டாம் தேதி புதன் மிதுன ராசியிலிருந்து கடகத்துக்கு செல்ல இருக்கிறார். இருபத்தி ஒன்பதாம் தேதி பார்த்தீங்கன்னா சுக்கிரன் சொந்த வீட்டில் ஆட்சி பெற்று அமர இருக்கிறார். ஆனி மாதத்தில் மிக பெரிய கிரக மாற்றம் அப்படின்னா இந்த இரண்டு கிரக மாற்றங்களும் இந்த மாதத்தில் நடக்கிறதுக்கு. மற்றபடி அனைத்து கிரகங்களும் வருட கிரகங்கள் அந்தந்த இடத்துலேயே தான் இருக்குது. சரி, இதனால் நம்மளுடைய தனுசு ராசி என்பர்களுக்கும் இந்த தனுசு ராசியில் பிறந்த மூன்று நட்சத்திரக்காரர்களான மூலம், பூராடம், உத்திராடம் இதில் பிறந்த ஒன்பது பாதங்களில் உள்ளவங்களுக்கும் எந்த மாதிரியான பலன்கள் வருகின்ற நாட்களில் கிடைக்கிறதுக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். தனுசு ராசி அன்பர்களுடைய ராசி அதிபதி பார்த்திங்கன்னா குரு பகவான். குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்துல இருக்கிறது ரொம்பவும் விசேஷம், ரொம்பவும் சிறப்பு அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய ராசியை பார்ப்பதனால பெரிய ஏற்றம் தரக்கூடிய ஒரு மாதமாக இந்த ஆனி மாதம் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். மூன்றாம் இடத்துல சனியும் ராகும் இருக்கிறது ரொம்பவும் சிறப்பு. அதே மாதிரி வருட கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய மற்ற கிரகங்கள் எல்லாமே நல்ல நிலையில இருக்குது. உங்களுடைய முயற்சி ஸ்தானத்தில் மறைவில் அசூப கிரகங்களாக இருப்பது நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கும். அதிக அளவிலான முயற்சிகள் இந்த காலகட்டத்தில் செய்வீங்க. அது எல்லாமே நல்ல ஒரு முன்னேற்றத்தை தேடித்தரும். உங்கள் மூலிமா அதிக அளவு வெற்றியும் நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் இந்த காலகட்டத்தில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். கூட்டு தொழிலில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு அமோகமான லாபம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. ஏன்னா உங்களுடைய ராசி குருவை பார்ப்பதனால ஆரோக்கியத்தில் இருந்த குறைபாடுகள், பிரச்சனைகள் இது எல்லாமே படிப்படியாக குறையும். இந்த காலகட்டத்தில் ஒரு தீர்மானமாக சிந்திப்பீங்க. இதுதான் கரெக்டு அப்படிங்கிற மாதிரி திட்டவட்டமாக சொல்லுவீங்க. எடுக்கிற காரியம் எல்லாமே உங்களுக்கு வெற்றியாக அமையக்கூடிய ஒரு யோகமான மாதமாக இந்த ஆனி மாதம் இந்த தனுசு ராசி என்பவர்களுக்கு அமைந்திருக்கு. திருமண வயதில் இருக்கிறவங்க வரன் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா நல்ல ஒரு வரன் அமையக்கூடிய யோகம் இருக்குது. திருமணமாகி நீண்ட நாட்களாக குழந்தை பேர் இல்லாதவங்களுக்கு நல்ல ஒரு குழந்தை பேர் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. ஐந்தாம் இடத்துல சுக்கிரனும் ஆறாம் இடத்துல பன்னிரெண்டாம் இடத்துல இருப்பதனால கடனெல்லாம் தீர்க்கக்கூடிய ஒரு யோகமான காலகட்டமாக இந்த ஆனி மாதம் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். குழந்தைங்க மூலிமா ஏதாவது ஒரு நல்ல பலன் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். ஒன்பதாம் இடத்தில் ஐந்தாம் அதிபதி இருப்பது நிறைய நன்மைகள். படிப்பில் சிறப்பாக இருக்கும். படித்து நல்ல ஒரு முன்னேற்றத்தை இந்த காலகட்டத்தில் மாணவர்கிட்ட நீங்கள் எதிர்பார்க்கலாம். குழந்தைகள் மூலமாக ஏதாவது பெருமைப்படுற மாதிரி ஒரு நல்ல விஷயம் இந்த காலகட்டத்தில் நடக்கும். மேற்படிப்புக்காக முயற்சி பண்ணுறவங்களுக்கு நல்ல ஒரு யோகமான பலன் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். நீண்ட நாளாக முயற்சி பண்ண அந்த கல்லூரியில் சீட்டு கிடைக்கலையே அப்படின்னு கவலைப்பட்டுட்டு இருந்தவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டத்தில் முயற்சி பண்ணுங்கள், கண்டிப்பாக கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. அதே மாதிரி விரும்பிய பாடப்பிரிவு கிடைக்கும். மேல் படிப்புக்காக வெளிநாடு செல்லலாம் அப்படின்னு சொல்லி சில பேரெல்லாம் முயற்சி பண்ணிக்கிட்டு இருப்பீங்க. கண்டிப்பாக வெளிநாடு சென்று படிக்கக்கூடிய யோகம் இந்த தனுசு ராசி என்பவர்களுக்கு வருகின்ற நாட்கள் அமையும். அதற்கான வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் அமையும். முயற்சி பண்ணுங்க, கண்டிப்பாக கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. சப்தமத்தில் அதாவது ஒன்பதாம் அதிபதி இருப்பதனால எதிர்பாலினத்தை வராற ஏதாவது ஒரு முன்னேற்றம், நல்ல ஒரு லாபகரமான விஷயம் இந்த காலகட்டத்தில் நடக்கும். ஆணாக இருந்தால் பெண் மூலியமாகவும், பெண்ணாக இருந்தால் ஆண் மூலியமாகவும் ஏதாவது ஒரு நல்ல பலன் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். சூரியன் சப்தமாதிபதி குருவோடு சேர்ந்திருப்பது ரொம்பவும் நல்லது அப்படின்னே சொல்லலாம். ஆட்சி பெற்ற புதன் ஏழாம் இடத்துல இருப்பதனால மூன்று கிரகங்களுடைய கிரகங்களுடைய கூட்டு சேர்க்கை இந்த காலகட்டத்தில் இருக்கிறதுனால நல்ல ஒரு அபரிவிதமான வளர்ச்சி இந்த காலகட்டத்தில் இருக்கும். குறிப்பாக கூட்டு தொழிலில் நல்ல ஒரு அபரிவிதமான வளர்ச்சியே இந்த காலகட்டத்தில் பெறக்கூடிய யோகம் இருக்குது. கூட்டாக சேர்ந்து ஒரு தொழில் செய்கிறதோ, கூட்டாக சேர்ந்து ஒரு வேலையை பார்க்கறதோ, அது எல்லாமே உங்களுக்கு சாதகமாக அமையக்கூடிய யோகமான மாதமாக இந்த ஆனி மாதம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். அதிகளவு லாபம் கிடைக்கும். ஜூன் மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி ஏழாம் அதிபதி எட்டாம் இடத்துல போவதனால எதிர்பாலினத்தவரால் சின்ன சின்ன பிரச்சனைகள் ஏற்படும். கொஞ்சம் கவனமாக இருங்க. பார்ட்னர்ஷிப்பாக இருக்கிறவங்ககிட்ட கூட சின்ன சின்ன பின்னடைவுகள் வரும். அவங்க மூலிமா ஏதாவது மனம் வருத்தம் வர மாதிரி சின்ன சின்ன பிரச்சனைகள் வரக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருங்க. கூட்டு தொழிலில் இருந்தாலும் கூட அந்த முக்கிய விஷயங்கள்லாம் கொஞ்சம் கவனமாக பார்க்கறது நல்லது. நிதி சம்மந்தமான விஷயங்களில் மற்றவங்கக்கிட்ட அணுகும்போது கொஞ்சம் கவனமாக பார்க்கறது நல்லது. உங்களுடைய மேற்பார்வையில் எல்லாம் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இந்த தனுசு ராசி என்பவர்களுக்கு இந்த ஆனி மாதத்தை பொறுத்த வரையிலும் போட்டி பந்தயங்கள்லாம் கலந்துக்கிட்டீங்க அப்படின்னா நல்ல ஒரு சாதகமான வாய்ப்பு இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடத்துல சுக்கிரனும் ஆறாம் இடத்துல ஜூன் இருபத்தி ஒன்பதாம் தேதிக்கு பிறகு மாற இருக்கிறதுனால உங்களுடைய கடன் பிரச்சனை படிப்படியாக குறையும். கடந்த சில ஆண்டுகளாகவே கடன் பிரச்சனைகளால் பாதிக்கப்பட்டுட்டு இருந்தவங்களாம் அந்த கடனெல்லாம் அடைச்சிட்டு ஒரு நிம்மதியான வாழ்க்கையை இனி வாழ இருக்கீங்க. உடல் நலத்தில் இருந்த அந்த பிரச்சனைகள் சரியாகும். அதற்கான முயற்சிகளை இந்த காலகட்டத்தில் செய்வீங்க. ஓரளவுக்கு அந்த உடல் நலத்தில் இருந்த பிரச்சனைகள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் சரியாகும். உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் வெற்றியாகும். முயற்சி பண்ணுங்கள், பின்வாங்க வேண்டாம். பின் விளைவுகளை பற்றி யோசிக்க வேண்டாம். முயற்சி பண்ணுங்கள். எந்த ஒரு விஷயமுமே உங்களுக்கு சாதகமாக இருக்கும். ஜூன் மாதம் இருபத்தி ஏழு, இருபத்தெட்டு, இருபத்தி ஒன்பதாம் தேதியெல்லாம் உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்குது. அன்றைய தினம் நீங்கள் புதிய முயற்சி எதுலையும் ஈடுபட வேண்டாம். புதிதாக காலேஜில் அட்மிஷன் போடுறது அல்லது புதிதாக தொழில் தொடங்குறது, இதெல்லாம் இந்த சந்திராஷ்டம நாட்களில் நீங்கள் செய்யாமல் இருக்கிறது ரொம்பவும் நல்லது. அதே மாதிரி முக்கிய விஷயங்கள், முக்கியமாக ஒரு வேலை செய்கிறீங்க, இன்றைக்கி போய் ஒரு நகை எடுக்கலாம், ஒரு துணி எடுக்கலாம் அப்படின்னு நினைக்கிறவங்க கூட இந்த சந்திராஷ்டம நாட்களில் நீங்கள் கொஞ்சம் எடுக்காமல் தவிர்க்கிறது நல்லது. மொத்தத்தில் இந்த ஆனி மாதம் ரொம்ப அற்புதமான மாதமாக இந்த தனுசு ராசி என்பவர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாகவும் இந்த ஆனி மாதம் உங்களுக்கு அமைந்திருக்கு. பாக்கியங்கள் அதிக அளவு இருக்குது. முயற்சிகள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் கைகூடி வரும். மாணவர்கள் நினைத்ததை இந்த காலகட்டத்தில் சாதிப்பீங்க.
மேல் படிப்புக்காக ஒரு சிலர்லாம் சீட்டு கிடைக்காம ரொம்ப போராடிட்டு இருந்திருப்பீங்க. அவங்கெல்லாம் முயற்சி பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக நல்ல ஒரு சீட்டு நீங்கள் விரும்பிய பாடப்பிரிவிலே கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. கடல் சார்ந்த தொழில் செய்கிறவங்க, தங்க வியாபாரம் செய்கிறவங்க, கல்வி நிறுவனம் நடத்துகிறவங்களுக்கெல்லாம் ரொம்ப ஏற்றமான காலகட்டமாக இது அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். இந்த தனுசு ராசி அன்பர்கள் இன்னுமே நல்ல ஒரு முன்னேற்றத்துக்கு வரணும். எங்களுக்கு மனோதைரியம் பத்த பத்தலை, ஏன்னா ஒரு சில இடத்துல பார்த்திங்கன்னா கொஞ்சம் தயங்கி நிற்கிற மாதிரி இருக்குது, தைரியமாக ஒவ்வொரு முடிவும் எடுக்க முடியல அப்படின்னு நினைக்கிறவங்க ஆஞ்சநேயரை வழிபட்டுட்டு வாங்க. ஆஞ்சநேயரை சனிக்கிழமையில போய் வழிபட்டுட்டு வாங்க. உங்களுக்கு இருக்கும் பிரச்சனைகள் படிப்படியாக குறையும். நம்பிக்கையோட இந்த ஒரு விஷயத்தை மட்டும் இந்த தனுசு ராசி அன்பர்கள் செஞ்சுட்டு வாங்க. கண்டிப்பாக உங்களுக்கு இருக்கிற பிரச்சனைகள் எல்லாமே படிப்படியாக குறையும். நம்பிக்கையோட இந்த ஒரு விஷயத்தை மட்டும் இந்த தனுசு ராசி அன்பர்கள் செய்து பாருங்கள். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் தனுசு ராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில் அல்லது நண்பர்கள் வகையில் யாராவது தனுசு ராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. Thank you.